GK நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல விலங்குகள் பற்றிய முக்கியமான GK கேள்விகளை பார்க்கலாம். கேள்வி 1. எந்த விலங்கு அதிகமாக தூங்கும்? ஆப்ஷன் ஏ யானை, பி பூனை, சி சிங்கம், டி குதிரை. சரியான பதில் ஆப்ஷன் சி சிங்கம். கேள்வி 2. எந்த விலங்கிற்கு எலும்புகள் இல்லாத உடலமைப்பு உள்ளது? ஆப்ஷன் ஏ மீன், பி பாம்பு, சி ஆக்டோபஸ், டி தவளை. சரியான பதில் ஆப்ஷன் சி ஆக்டோபஸ். கேள்வி 3. எந்த விலங்கு பறவை அல்லாத போதும் முட்டையிடுகிறது? ஆப்ஷன் ஏ நாய், பி பாம்பு, சி பூனை, டி குதிரை. சரியான பதில் ஆப்ஷன் பி பாம்பு. கேள்வி 4. எந்த விலங்கு பின்னோக்கி நடக்க முடியாது? ஆப்ஷன் ஏ நாய், பி யானை, சி குதிரை, டி குரங்கு. சரியான பதில் ஆப்ஷன் பி யானை. கேள்வி 5. எந்த விலங்கு நீரில் மட்டும் வாழ்கிறது? ஆப்ஷன் ஏ தவளை, பி மீன், சி முதலை, டி ஆமை. சரியான பதில் ஆப்ஷன் பி மீன். கேள்வி 6. எந்த விலங்கு மிக வலுவாக கடிக்கும் வலிமை உள்ளது? ஆப்ஷன் ஏ சிங்கம், பி புலி, சி முதலை, டி கரடி. சரியான பதில் ஆப்ஷன் சி முதலை. கேள்வி 7. எந்த விலங்கு மனிதனின் சத்தத்தை போல ஒலி எழுப்பும்? ஆப்ஷன் ஏ குதிரை, பி குரங்கு, சி கிளி, டி மான். சரியான பதில் ஆப்ஷன் சி கிளி. கேள்வி 8. எந்த விலங்கு தன் குழந்தையை பையில் வைத்து கொண்டு நடக்கும்? ஆப்ஷன் ஏ கரடி, பி கங்காரு, சி நரி, டி ஒட்டகம். சரியான பதில் ஆப்ஷன் பி கங்காரு. கேள்வி 9. எந்த விலங்கு பற்கள் இல்லாமல் உணவு சாப்பிடும்? ஆப்ஷன் ஏ கோழி, பி நாய், சி பூனை, டி ஆடு.
சரியான பதில் ஆப்ஷன் ஏ கோழி. கேள்வி 10. எந்த விலங்கு மனிதர்களை விட இருளில் நன்றாக பார்க்கும்? ஆப்ஷன் ஏ மாடு, பி ஆடு, சி பூனை, டி குதிரை. சரியான பதில் ஆப்ஷன் சி பூனை. நண்பர்களே, இந்த 10 கேள்வியில உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு சரியான ஆன்சர் தெரியும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.